Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் ஸ்டேஜில் பேசின வீடியோக்களெல்லாம் இப்போ எடுத்து போட்டு விஜய் தம்பிகள் வந்து சீமான் தம்பிகள் கிட்ட கொமட்டிலே குத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதில் முக்கியமாக இப்போ வந்து பிரதீப் டிவிகே அப்படின்னு ஒரு தம்பி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி வானூர்தி நிலையத்தில் சீமானவர்களை வந்து ராணுவம் சுற்றி வளைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சீமானவர்கள் பேசின காணொலியை எடுத்து போட்டு இப்போ செருப்புடி வாங்கிட்டு இருக்கு அப்படி அப்படின்றது ஒன்று இருக்கு. கொமட்டிலே ஒரு சைடாக வச்சு குத்திக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழர் தம்பிகள் அவர் அப்படின்றது இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமானவர்கள் ஒரு ஸ்டேஜில் வந்து டெல்லி வானூர்தி நிலையத்தில் என்ன ராணுவம் சுற்றி வளைச்சிடுச்சு, சுற்றி வளைச்சு நான் பயந்துட்டேன். உடனே வந்து நிறைய அந்த ராணுவ அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என் கூட செல்ஃபி எடுத்தாங்க அப்படின்னு சீமானவர்கள் ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பாரு. இதை திமுகவினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தூக்கிட்டு வந்தாங்க. இந்த வீடியோவை தூக்கிட்டு வந்து செம்மடி வாங்கினாங்க. அதாவது வந்து அந்த போட்டோவை வந்து சீமானவர்கள் வெளியிட்டுட்டாரு. அந்த ராணுவம் சுற்றி வளைச்சு அந்த டெல்லி ஏர்போர்ட்ல சீமானவர்கள் கூட அங்கே புகைப்படம் எடுத்த அந்த விஷயங்களை வந்து சீமானவர்கள் வந்து வெளியிட்டுட்டாரு. அப்போவே இந்த திமுகவினர் செருப்படி வாங்கிட்டு ஓரமா போயிட்டாங்க. இப்போ திடீர்னு வந்து இவனுங்களை வந்து பேசி அடி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்டா உங்களுக்கு நிரூபிச்ச, அதாவது கொஞ்சமா படிக்கணும், படிக்கிற அறிவும் கிடையாது, ஒரு அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபாலோ பண்ற அறிவும் கிடையாது. இவனுங்களாம் என்ன பண்ணியிருப்பானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் சீமானவர்கள் டே இவன்டா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை போட்டிருக்காங்க. நான் என்ன கிளியரா கேட்கறேன்னா, இவ்வளோ வருஷமா அரசியலே பேசாம நீங்க வந்து அஜித் விஜய் சண்டை போட்டுட்டு இப்போ வந்து இதெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்கன்னா கொமடில் இடுப்பை சேர்த்து மிதிப்பாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மட்டமான மட்டமான அறிவில்லாத ஒரு எப்படி விஜய் வந்து இவங்களை வச்சு அரசியல் கட்சி நடத்துறாரு அப்படின்றது தெரியல. இவனுங்கெல்லாம் எப்படி இவ்வளவு கேவலமானவங்களா இருக்கானுங்கன்றதும் தெரியல. அசிங்கப்பட்டு திரிங்கடா, மானங்கட்டு திரிங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.